அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. பேரன்பு சான்ற பெரியோர்களே, தாய்மார்களே, ஆன்மீக அன்பர்களே, இதிகாச நேயர்களே, இலக்கிய பிரியர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் முனுகை ராமச்சந்திரனின் முதன்மையான வணக்கம். இன்றைய தினத்திலே ஒரு பதிவை நாம் பார்க்க போகிறோம். வள்ளலார் எழுதிய மனுமுறை கண்ட வாசகம் என்ற பகுதியை இப்போது நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக வள்ளலார் ஒரு ஆன்மீகவாதியாக இருந்தவர், ஒரு அருட்செல்வராக இருந்தவர், சமரச சன்மார்க்க சங்கத்தை துவங்கியவர், எம்மதமும் சம்மதம் என்று சொல்லி முழங்கியவர், அடுத்து ஜீவகாருண்யத்தை கிடைத்தவர் கடைபிடித்தவர், புலால் உண்ணாமையை கடைபிடித்தவர், கொல்லாமையை கடைபிடித்தவர். ஆக வாய்மை, நேர்மை, தூய்மை இவையெல்லாம் இருக்க வேண்டும் என்று உலக மக்களுக்கு அறிவுறுத்தியவர். கருணையிலா ஆட்சி கடுகி ஒழிக, அருள் நேர்ந்த நன்மார்க்கர் ஆள்க என்று கூறியவர். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று சொல்லி அவர் மிகவும் வாடிய பயிரை பார்த்தே வாடி வதங்கியவர், நொந்தவர். பயிர் வாடினால் விளைச்சல் வராது, விளைச்சல் வராவிட்டால் நெல் மணிகள் இருப்பு இருக்காது, நெல்மணி இருப்பு அதிகமாக இல்லாவிட்டால் விலைவாசி ஏறிவிடும், விலைவாசி ஏறிவிட்டால் மக்கள், ஏழை மக்கள் மிகவும் துயரப்படுவார்கள் என்பதையெல்லாம் பார்த்து வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன்னு சொன்னார். ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும், பெருமை பெறும் நினைந்த புகழ் பேச வேண்டும், பொய்மை பேசாதிருக்க வேண்டும், பெருநெறி பிடித்து ஒழுக வேண்டும், மதமான பேய் பிடியாது இருக்க வேண்டும், மருவு பெண் ஆசையை மறக்கவே வேண்டுமனை மறவாதிருக்க வேண்டும், மதி வேண்டும் நின் கருணை நிதி வேண்டும், நோயற்ற வாழ்வில் யாம் வாழ வேண்டும், தருமமிகு சென்னையில் கந்தகோட்டத்துள்ள தலமோங்கு கந்தவேளே, தன்முகத் துய்யமணி உன்முகச் செய்யுமணி சண்முகத் தெய்யுமணியேஹே என்றெல்லாம் இந்த முருகப்பெருமானை பற்றி பார்த்து நான் நல்ல வழியிலே அறவழியிலே போக வேண்டும் என்று கருத்துக்களை கூறியவர். அது மட்டுமல்ல, ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும், என்னிடம் ஒருவர் வந்து ஈது இடு என்ற போது அவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற தரமும், இறையாம் நீ என்றும் நினைவடா நிலையும், நான் என்றும் உள் நினைவடா நெறியும், அயலார் நிதியொன்றும் நயவாத மனமும், மெய் நிலை என்றும் நீடா திடமும், உலகில் சீ என்று பேய் என்று நாய் என்று பிரதமை தீங்கு சொல்லாத தெளிவும் திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். தாய் ஒன்று சென்னையில் கந்தகோட்டத்துள் உள்ள தலமோங்கு கந்த வேளே தன்முகத்துய்யமணி உன்முகச் செய்யோமணி சண்முகத்தையோமணியே என்று சொல்லியெல்லாம் அறநெறியிலே நான் வாழ வேண்டும் என்பதையெல்லாம் பல இடங்களிலே அறிவுறுத்தியவர். எங்கே இருக்கிறான் கடவுள் என்று கேட்கிற போது, எத்துணையும் பேதமுறாது எவ்வுயிரும் தொம்முயிர் போல் எண்ணி உள்ளே ஒத்துரிமை உடையவராய் ஒக்கின்றார் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமனையான் தேர்ந்தேன் அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திடையன் சிந்தை மிக வழிந்ததாலோ. ஆக மனத்திலே மாசில்லாதவனாக இருக்க வேண்டும், எத்துணையும் பேதமில்லாதவனாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட உள்ளத்திலே தான் எம்பெருமான் நடம்புரிவார் என்று சொல்லி எம்பெருமான் இருக்கக்கூடிய இடத்தை பற்றி அருமையாக விளக்கம் கொடுத்தவர். அப்படிப்பட்ட வள்ளலார் அவர்கள், சமரச சன்மார்க்க சங்கத்தை தோற்றுவித்த வள்ளலார் அவர்கள் மனுமுறை கண்ட வாசகம் என்ற ஒரு ஒரு பகுதியை எழுதினார். அவர் எழுதுகிற போது என்ன சொல்கிறார்? அதாவது நாட்டிலே மக்களெல்லாம் துன்புறுகிறார்கள், துயரம் உறுகிறார்கள், வியாதியினால் அவதிப்படுகிறார்கள், மன உளைச்சலினாலே அவதிப்படுகிறார்கள், சுற்றத்தார் நண்பர்களாலே சில தொல்லைகளை அடைந்து அவதிப்படுகிறார்கள். இப்படியெல்லாம் பல்வேறு விதமான அவதிகள் அவர்கள் படுவதற்கு காரணம் அவர்கள் செய்த தீவினை தான். ஆக நல்வினை செய்திருந்தால் அவர்களுக்கு நல்லது நடந்திருக்கும். தீவினை செய்ததனாலே அவர்கள் தீயதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிறர்க்கு என்ன முற்பகல் செய்வர், தமக்கு என்ன பிற்பகல் தாமே வரும்னார். இன்னொருவருக்கு ஒரு முற்பகலிலே ஒரு தீமையை செய்தால் தமக்கு இன்னாத ஒரு செயல் தாமே வரும் என்று திருவள்ளுவர் சொன்னார். ஆகவே ஆகவே இன்னொருவருக்கு கெடுதல் செய்தால் நமக்கு கெடுதல் வரும், இன்னொருவருக்கு நன்மை செய்தால் நன்மை வரும். ஆகவே நமக்கு கெடுதல் வருவதற்கு காரணம் நாம் ஏற்கனவே ஒரு கெடுதல் செய்ததுதான். ஆகவே நாம் நன்மையை அனுபவிப்பதற்கு காரணம் பிறருக்கு நான் நன்மை செய்ததுதான். ஆகவே தான் கெடுதலை செய்யாதீர்கள், நன்மையை மட்டுமே செய்ய செய்யுங்கள் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, நாட்டு மக்களெல்லாம் இப்படி பல்வேறு விதமான துன்பங்களிலே துயரங்களிலே ஆழ்ந்து கிடப்பதை பார்த்து, இப்படியெல்லாம் இவர்கள் துன்பங்களிலே துயரங்களிலே ஆழ்ந்து கிடப்பதற்கு காரணம் அவர்கள் பல்வேறு விதமான தவறுகளை அவர்கள் செய்திருக்கிறார்கள், அறநெறியிலே இருந்து பிறந்திருக்கிறார்கள் என்று சொல்லி, இவரவர்களெல்லாம் இப்படி பிறந்தனால்தான் இப்படியெல்லாம் இவர்கள் அவதிப்படுகிறார்கள் என்பதை சொல்லாமல் தானே அந்த தவறுகளை எல்லாம் செய்தபடி செய்ததாக சொல்லி, ஆகவே அந்த தவறுகளையெல்லாம் நான் செய்யாமல் இருந்தால் நான் இன்னும் நன்றாக இருப்பேன் அல்லவா என்று தனக்குத்தானே கூறிக்கொள்வதாக அந்த மனுமுறை கண்ட வாசகத்தை எழுதியிருக்கிறார். அதிலே அவர் சொல்லுகிறார், நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நல்லவர்கள் மனத்தை நான் நடுங்க வைத்தேனா, நட்டாற்றில் கையை நழுவிட்டேனோ, ஒரு ஆற்றை கடக்கிற போது துணையாக வந்தவருடைய கையை விட்டுவிட்டு நான் மட்டும் தப்பித்து விடலாம் என்று நான் போய்விட்டேனா, வலிய வழ வ வடிய வழக்கிட்டு வானங்கெடுத்தேனோ, அதாவது செல்வச்செருக்கினாலே நான் வலிய வழக்கு மன்றத்திற்கு சென்று எதிரிகளுடைய மானத்தை வாங்கினேனா? வரவு போக்கழிய வழி அடைத்தேனோ? வந்து போருடைய வழியெல்லாம் நான் அடைத்து விட்டேனா என்றெல்லாம் இப்படி சொல்லி பல்வேறு விதமான காரணங்களையெல்லாம் சொல்லி இப்படிப்பட்ட பாவங்களையெல்லாம் நான் செய்தேனா செய்தேனா செய்தானே என்று சொல்லி அப்படியெல்லாம் நான் செய்ததனால் தான் இப்படிப்பட்ட துன்பங்களை துயரங்களை இன்னல்களை இடுக்கண்களை நான் அனுபவித்துக் கொண்டிருக்கிறேனா என்றெல்லாம் தனக்குத்தானே சொல்லிக் கொள்வதைப் போல இந்த பாட்டை பாடியிருக்கிறார். அந்த பாட்டை இப்போது உங்கள் முன்னாலே நான் சமர்ப்பிக்கிறேன். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, வள்ளலார் அருளிய மனுமுறை கண்ட வாசகம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்குழியே வழி அடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தருமம் பாராது தண்டம் செய்தேனோ, கலந்த சிநேகிதரை தடுத்து நின்றேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ. மண்ணோரம் என்று சொன்னால் நீதிமன்றத்திலே பொய் வழக்கு சொல்லி எதிரியை நான் பயமுறுத்தினேனா, எதிரிக்கு தண்டனை வாங்கி கொடுத்தேனா, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனா, குடிக்கின்ற நீர் உள்ள குளத்தை தூர்த்தேனா, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனா, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்று சொன்னானா, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, உன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, புது மண்டபத்தை போய் இடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்குகின்ற விருட்சத்தை அழித்தேனோ. வெயிலுக்கு மக்கள்லாம் அப்படி கொஞ்சம் ஒதுங்கி நிற்பார்கள், கொஞ்சம் இளைப்பாறுவார்கள். அப்படிப்பட்ட விருட்சத்தை மரத்தையெல்லாம் நான் அழித்தேனா? கோள் சொல்லி குடும்பம் கிடைத்தேனோ. கோள் என்று சொன்னால் புறம் சொல்லுதல், குற்றம் சொல்லுதல், புறம் பேசுதல். அப்படி கோள் சொல்லி குடும்பத்தை நான் கலைத்தேனோ? கலங்கி ஒளித்தோரை காட்டி கொடுத்தேனோ. யாராவது ஒருவர் ஏதாவது துன்பத்திலிருந்தே கலங்கி இருக்கிற போது கொஞ்சம் ஒளிந்திருப்பாங்க. அப்படிப்பட்டவர்கள் ஒளிந்திருக்கட்டுமே, அவள் தப்பித்து போகட்டுமே நினைக்காமல் அவளை காட்டி கொடுத்தேனோ. கற்பு இழந்தவளை கலந்திருந்தேனோ. கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ. காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ. கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ. கற்றவர் தம்மை கடுகடுத்தேனோ. கற்றவர்களையெல்லாம் நான் கொஞ்சம் கோபமாக பேசிவிட்டேனா? கன்றுக்கு பால் ஊட்டாது கட்டி வைத்தேனோ. எல்லா பாலையும் தானே கறந்துட்டு கன்றுக்கு கொஞ்சம் கூட பாலையை ஊட்டாத கட்டி வச்சேனா? குருவை வணங்க கூசி நின்றேனா? குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ. குருவை வணங்க வேண்டும், குருவுக்கு காணிக்கையும் கொடுக்கணும், அதையெல்லாம் கொடுக்க மறந்தேனா? பட்சியை கூண்டில் பதைக்க அடைத்தேனோ.
பெரியோர் பாட்டில் பிழை சென்னோனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ. இப்படி எல்லாரும் நாட்டில் நிறைய கலப்படம் போச்சு. ஆக ஒவ்வொரு பொருளிலும் ஒரு ஒரு கலப்படம் வந்துடுச்சு. அப்படி கலப்படம் செய்பவர்களெல்லாம் மிகப்பெரிய தண்டனை இயற்கையின் மூலமாக இறைவன் மூலமாக அடைவார்கள். ஆகவே கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னானோ, தவக்கோலத்தில் இருந்தவர்களையெல்லாம் கேலியும் கிண்டல் செய்தேனோ, ஆலய கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ. சுத்த ஞானிகளையெல்லாம் நான் கேவலமாகவும் அவர்களையெல்லாம் தகாத வார்த்தைகளாலும் பேசி செய்து பேசிவிட்டேனா? மாதாபிதாவை வயது நின்றேனோ, அன்னையும் தந்தையும் முன்னர் தெய்வம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அன்னையாகவும் தந்தையாகவும் விளங்கக்கூடிய அவர்களையெல்லாம் நான் மனம் நோக பேசிவிட்டேனா? தந்தை தாய்மொழியை தள்ளி நடந்தேனோ, தந்தை சொல்லியும் தாய் சொல்லியும் கேட்காமல் நான் என் மனம் போக்க போக்கில் நடந்தேனோ? தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, தெய்வமே இல்லை, எங்கடா இருக்குது தெய்வம் என்றெல்லாம் சில பேர் பேசுகிறார்களே நாத்திகர்கள். அதை போல நான் தெய்வத்தை இகழ்ந்து நான் செருக்காக மிகவும் கர்வமாக இருந்தேனோ? என்ன பாவம் செய்தேனோ இன்னதென்று அறியேனே, நான் என்ன பாவம் செய்தேன் என்று தெரியவில்லையே. இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் இங்கே வந்திருக்கிறேனே. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே நான் வந்திருப்பதற்கு என்ன காரணம்? நான் துன்பப்படுகிறேன், துயரப்படுகிறேன், இன்னல் படுகிறேன், இடுக்கண் படுகிறேன், மன சஞ்சலத்தில் இருக்கிறேன், மன உளைச்சலிலே இருக்கிறேன். இப்படியெல்லாம் இருப்பதற்கு காரணம் நான் ஏற்கனவே பல பேருக்கு பல்வேறு விதமான தீங்குகளை செய்திருக்கிறேன். அந்த தீங்குகளை செய்த காரணத்தினால்தான் அந்த தீங்குகளுக்குரிய பரிசாக எனக்கு தண்டனை கிடைத்திருக்கிறது. பிறர்க்கு என்ன முற்பகல் செய்யும் தமக்கு என்ன பிற்பகல் தாமே வரும் என்று சொல்வார்கள். ஆகவே இன்னொரு ஒரு கெடுதலை செய்த காரணத்தினால்தான் எனக்கு ஒரு கெடுதல் இப்பொழுது வந்திருக்கிறது போல் இருக்கிறது என்று சொல்லி நாட்டு மக்களெல்லாம் படக்கூடிய அந்த துன்பத்தை பார்த்து அவர்கள் என்னென்ன பாவம் செய்திருப்பார்களோ அதனால்தான் இப்படிப்பட்ட தண்டனைகள் அவர்களுக்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கிறதோ என்பதையெல்லாம் மனதிலே எண்ணி அப்படிப்பட்ட குற்றங்களையெல்லாம் நானே செய்திருப்பேன் போல் இருக்கிறதே, அதனால்தான் இப்படிப்பட்ட துன்பத்திலே நான் அடைகிறவனோ என்று மற்றவர்கள் மூலமாக சொல்லாமல் நானே இந்த துன்பத்தை செய்தேனோ, அதனால்தான் நான் இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறேனோ என்றெல்லாம் சொல்லி அவர் மிக அழகாக இந்த மனுமுறை கண்ட வாசகத்தை பார்க்கிறார். மனுமுறை கண்ட வாசகத்தை எழுதியிருக்கிறார். அந்த மனுமுறை கண்ட வாசகத்தை அப்படியே முதலிலிருந்து கடைசி வரை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். நல்லோர் மனதை நடுங்கச் செய்தேனோ, நட்டாற்றில் கையை நழுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு போக்கழிய வழி அடைத்தேனோ, தானம் கொடுப்போரை தடுத்து நின்றேனோ, தர்மம் பாராது தண்டம் செய்தேனோ, கலந்த சிநேகிதரை தடுத்து நின்றேனோ, களவு செய்வோர்க்கு உளவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்தேனோ, மண்ணோரம் பேசி வாழ்வழித்தேனோ, குடிவரி உயர்த்தி கொள்ளை கொண்டேனோ, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்த்தேனோ, ஏழைகள் வயிறு எரியச் செய்தேனோ, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்று சொன்னேனோ, உயிர்கொலை செய்வோர்க்கு உபகாரம் செய்தேனோ, ஊன் சுவை உண்டு உடல் வளர்த்தேனோ, பொருளை இச்சித்து பொய் சொன்னேனோ, பொது மண்டபத்தை பொய்யடித்தேனோ, ஆசை காட்டி மோசம் செய்தேனோ, அன்புடையவர்க்கு துன்பம் செய்தேனோ, வேலையிட்டு கூலி குறைத்தேனோ, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழித்தேனோ, பசித்தோர் முகத்தை பாராதிருந்தேனோ, பகை கொண்டு அயலோர் பயிரை அழித்தேனோ, கோள் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, கலங்கி ஒளித்தோரை காட்டி கொடுத்தேனோ, கற்பழிந்தவளை கலந்திருந்தேனோ, கணவன் வழி நிற்போரை கற்பழித்தேனோ, காவல் கொண்டிருந்த கன்னியை அழித்தேனோ, கர்ப்பம் அழித்து கழித்திருந்தேனோ, கற்றவர் தம்மை கடுகெடுத்தேனோ, கன்றுக்கு பாலோட்டாது கட்டி வைத்தேனோ, குருவை வணங்க கூசி நின்றேனோ, குருவின் காணிக்கை கொடுக்க மறந்தேனோ, பட்சியை குண்டில் பதைக்க அடைத்தேனோ, பெரியோர் பாட்டில் பிழை சொன்னோனோ, கல்லும் நெல்லும் கலந்து விற்றேனோ, தவம் செய்வோரை தாழ்வு சொன்னேனோ, ஆலயக் கதவை அடைத்து வைத்தேனோ, சிவனடியாரை சீறி வைத்தேனோ, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்தேனோ, மாதா பிதாவை வைத்து நின்றேனோ, தந்தை தாய் மொழியை தள்ளி நடந்தேனோ, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கடைந்தேனோ, என்ன பாவம் செய்தோனோ இன்னதென்று அறியேனே என்று அருட்பிரகாச வள்ளலார் தான் எழுதிய நூலிலே மனுமுறை கண்ட வாசகம் என்ற பகுதியிலே இதையெல்லாம் சொல்லி, இப்படிப்பட்ட பாவங்களையெல்லாம் நீங்கள் செய்யாதீர்கள், நல்வழியிலே செல்லுங்கள், நல்லதை நாடுங்கள், நல்லதை எண்ணுங்கள், நல்லதை சொல்லுங்கள், நல்லதை செய்யுங்கள். மனம் வாக்கு காயம் மூன்றும் சுத்தமாக இருக்க வேண்டும், மனச்சாட்சிக்கு விரோதமாக நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதையெல்லாம் அறிவுறுத்தி நல்ல அறிவுரைகளை கூறி அதன் மூலமாக இந்த நாட்டு மக்கள் துன்பமடையாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த மனுமுறை கண்ட வாசகம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியை அவர் ஏற்படுத்தியிருக்கிறார். ஆகவே அவரோட அந்த மனுமுறை கண்ட வாசகத்தை நான் இந்த யூடியூபிலே பதிவு செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஆகவே இன்றைய தினம் நான் யூடியூபிலே பதிவு செய்துவிட்டேன். இதையெல்லாம் கேட்ட நீங்கள் அறவழியிலே நடக்க வேண்டும், நல்வழியில் நடக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், சத்தியசீலனாக இருக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு பாவம் வந்து சேராது. பாவம் வந்து சேராவிட்டால் நாம் துன்பம் அடையாமல் இருக்க முடியும் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன். அடுத்து இந்த பதிவினை மனுமுறை கண்ட வாசகத்தை கேட்ட உங்கள் அத்தனை பேருக்கும் நான் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கெல்லாம் ஒரு சிறிய வேண்டுகோள். RAMACHANDRAN MUNUGAI என்கிற பெயரிலே ஒரு யூடியூப் சேனலை பதிவு செய்திருக்கிறேன். அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அடியேனை ஆசீர்வதிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த மனுமுறை கண்ட வாசகத்தை கேட்ட அத்தனை பேருக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன் நலமுடன். நன்றி, வணக்கம்.